வணக்கம். எல்லாம் வல்ல சிவபெருமானின் திருவடியை வணங்கி இந்த உரையை நான் தொடங்குகிறேன். தென் தமிழ்நாடு திருநெல்வேலி களக்காடு அப்படிங்கிற அந்த பெரிய காடு பகுதியில் மரம், செடி, கொடி, மிருகங்கள், அப்புறம் பறவைகள்லாம் மகிழ்ச்சியாக அங்கே வாழ்ந்துட்டுருக்கு. அந்த களக்காடு கிராமத்தில் ஒரு அழகான சிவாலயங்கள் இருக்குது. அங்கே உள்ள மக்கள்கள்லாம் அவங்க வந்து கூட்டுறது, பெருக்கிறது, அந்த வேலைகள்லாம் பண்ணிட்டு சாமியை வந்து வழிபட்டுட்ருக்காங்க. அந்த களக்காடு கிராமத்தில் ரெண்டு சகோதரர்கள் இருந்தாங்க. சங்கிலி மங்கிலின்னு ரெண்டு சகோதரர்கள் இருந்தாங்க. அவங்க எப்பொழுதுமே அவங்க வம்ச வழியாக அவங்களுக்கு திருட்டு பழக்கம் வந்து வந்திருந்தது. திருட்டு பழக்கமாக இருக்குது. எப்பொழுதுமே நைட்டு இரவு வந்து ஒரு 11-12 மணிக்கு போய் எல்லா வீட்லேயும் திருடிட்டு வந்து காலையில் முழுவதும் குடிச்சிட்டு சாப்பிட்டுட்டு நிறையா சாப்பிடு குண்டாக இருப்பாங்க, ரொம்ப குண்டாக இருப்பாங்க. அவங்க ரெண்டு பேரும் இது மாதிரியே இதே தொழிலாக வச்சுட்டு திருட்டு பழக்கமே இந்த தொழிலாக வச்சுட்டு அதை பண்ணிகிட்ருக்காங்க. இவங்க ரெண்டு பேருக்கும் ஒரு தம்பி இருக்கான். அவன் பேர் குமரன். அவனுக்கு 10 வயது ஆகுது. அவன் எப்பொழுதுமே திருநீறு, ருத்ராட்சம் அதெல்லாம் வந்து அணிஞ்சு எப்பொழுதுமே சிவாலயத்துக்கு போய் அங்கே உள்ள தொண்டுகள்லாம் பண்ணுவான். பசு மரத்தில் போய் அந்த வேலைகள், அப்புறம் நந்தவனத்துக்கு போய் நீர் பாய்ச்சுறது, இந்த வேலைகள்லாம் வந்து அவன் பண்ணிகிட்ருப்பான். அப்புறமா வந்து எப்பொழுதுமே தேவாரம், திருவாசகம் அதெல்லாம் வந்து பாடுவான். அங்கே உள்ள மக்களுக்கெல்லாம் அவனை விரும்பி தம்பி பாடு அப்படின்னு கேட்டுவாங்க. அவன் குரல் அவ்வளோ இனிமையாக இருக்கும். அதனாலேயே வந்து எல்லாரும் கேட்குறதுனால இவன் வந்து நிறையா பாடல்கள்லாம் வந்து மனப்பாடம் பண்ணி அவங்களுக்கெல்லாம் பாடி காமிப்பான். அப்போ வந்து இந்த அண்ணன், இவங்க அண்ணன்கள் பண்ணுற செயல்களே அவனுக்கு பிடிக்கல. திருட்டு பழக்கமே அவனுக்கு அந்த தம்பிக்கு வந்து பிடிக்கல, குமரனுக்கு. ஒரு நாள் அவங்க அண்ணன் வந்து அவங்க ரெண்டு அண்ணனுக்கும் வந்து கடுப்பாயிடுது. நம்ம சம்பாதிக்கிறதே வந்து 2 நாள் தான் சாப்பிட முடியுது நம்மளால். அதனால இப்போ ரொம்ப கடுப்பாக இருக்குது. டெய்லிக்கும் போய் போய் நம்ம வந்து திருடுறதுனால ரொம்ப கடுப்பாக இருக்குது. அதனால ஒரு வருஷம் நம்ம எங்கேயுமே போகக்கூடாது, அதுக்கு மாதிரி நிறைய திருடிட்டு வந்துடணும் அப்படின்னு இவங்க ரெண்டு பேரும் திட்டம் போடுறாங்க. அப்போ தான் அந்த களக்காடு அந்த ஊர்லேயே உள்ள பெரிய ஒரு பணக்காரர் இருக்காங்க உள்ள ஒரு செட்டியார் வந்து இருக்கார். அவர் 100 கோடி சொத்து வச்சுருக்காரு. அவங்க வீட்டில் போய் திருடலாம் அப்படின்னு இவங்க ரெண்டு பேரும் திட்டம் போடுறப்ப அவங்க வீட்டில் போய் பார்க்குறாங்க. எந்த வழியாக நம்ம உள்ளார நுழையலாம் அப்படின்னு பார்க்குறப்ப வேறு ஒரு வழியும் இல்லை, ஒரு குட்டி பொந்து மட்டும்தான் இருக்குது. ஆனால் அவங்களால வந்து அதில் போக முடியாது. அவனோட தம்பி குமரனால் மட்டும்தான் அதில் போகிற மாதிரி இது வந்து இருக்குது. உடனே இவங்க ரெண்டு பேரும் வீட்டுக்கு போய் இந்த குமரனை தண்ணி தெளித்து, இந்த மாதிரி நீ வந்து திருடலாம் வேணாம், திருடுறது நாங்களே திருடிடுறோம், ஆனால் நீ வந்து உள்ளார அந்த பொந்துக்குள்ளார போய் அந்த கொல்லை கதவை வந்து மட்டும் திறந்து விட்டுரு அப்படின்னு சொல்கிறாங்க குமரன்ட்ட இந்த சங்கிலி மங்கிலி. ஆனால் சொல்கிறான், நான் தீய செயல்களுக்கெல்லாம் துணையாகவே நிற்க மாட்டேன் அப்படின்னு இந்த குமரன் வந்து அழுகுறான். உடனே இவங்க அடித்து அழைச்சிட்டு போய் அந்த பொந்துக்குள்ளார அனுப்பி விட்றாங்க. இவனும் வேறு வழி இல்லைன்ட்டு போகிறான். அப்போ அந்த செட்டியார் வந்து ஒரு 12 மணிக்கு வேலையெல்லாம் முடிச்சுட்டு வந்து இந்த செட்டியார் வந்து தூங்குறதுக்கு முன்னாடி சிவபுராணம் வந்து படிச்சுட்டு சாமியை கும்பிட்டுட்டு தான் வந்து தூங்குவார். உடனே வந்து சிவபுராணம் 32வது வரி வந்து சொல்லிட்டு இருக்காரு. மெய்யே உன் பொன்னடிகள் கண்ணின்று வீடுவிட்டேன், மெய்யே உன் பொன்னடிகள் கண்ணின்று வீடுவிட்டேன். அவருக்கு மறந்துடுது அடுத்த வரி என்ன வரும் அப்படின்னு இவருக்கு தெரியல. உடனே இதேவே சொல்லிட்டே இருக்காரு, மெய்யே உன் பொன்னடிகள் கண்ணின்று வீடுவிட்டேன்னு. இந்த குமரனுக்கு வந்து எப்பொழுதுமே இந்த சிவனடியார்களுக்கு பாடி காமிக்கிறதுனால அவனுக்கு இயல்பாகவே யார் வீட்டில் இருக்கோம்லாம் வந்து தெரியல. ஆனால் வந்து அடுத்தது உய்ய உள்ளத்துள் ஓங்கரமாகி நின்ற மெய்யா விமலா விடைப்பார வேதங்கள் ஐயா என ஓங்கி ஆழ்ந்துகிறேன் உன்னேனே அப்படின்னு இவனும் வந்து சொல்ல ஆரம்பிச்சிடுறான். அந்த செட்டியாரும் யாரோ நம்ம வீட்டுக்கு வந்து விருந்தாடி தான் வந்து படிக்கிறாங்களோன்ட்டு இவங்களும் வந்து பாடிட்டே இருக்காங்க. அப்புறமா தீபார்த்தனைலாம் எடுத்து முடித்தோடனே இந்த சத்தம் வந்து சிவபுராணம் சொன்ன சத்தம் வந்து மேலே தானே கேட்டுச்சு அப்படின்னு மேலே பார்க்குறாரு. அப்போ வந்து இந்த குமரன் வந்து நிற்கிறத அவர் பார்த்துடுறாரு. இங்கே வா தம்பி, கீழே இறங்கு அப்படிங்கிறாரு. நீ யார் அப்படின்னு கேட்குறப்ப அவன் வந்து இந்த குமரன் வந்து திருநீரும் ருத்ராட்சமும் போட்டுட்ருக்கான். உடனே நீ யார் தம்பி அப்படின்னு கேட்குறாரு. உடனே இவன் வந்து சத்தியம்னால எல்லா உண்மை, அவன் பொய்யே சொல்ல மாட்டான், அதனால எல்லா உண்மைகளையும் சொல்லிடுறான். இந்த மாதிரி என்னோட அண்ணன் தீய செயலை எப்பயுமே திருடிட்டே இருப்பாங்க, ஆனால் அது எனக்கு பிடிக்காது, நான் எப்பொழுதுமே சிவாலயங்கள் தொண்டுலாம் பண்ணுவேன், தேவாரம் திருவாசகம்லாம் வந்து எல்லா போட்டும் நான் சொல்லுவேன் அப்படின்ட்டு. எங்கள் அண்ணன் வந்து உதச்சி அடித்து உதச்சி இங்கே வந்து பின் வாசல் கதவை, பின் கதவை, கொல்லை கதவை வந்து திறந்து விட சொன்னாங்க. ஆனாலும் எனக்கு அது பிடிக்கல, நான் அதை வந்து திறந்தே விட மாட்டேன் அப்படின்ட்டு நின்று நீங்கள் பார்த்துட்ருக்கப்ப தான் நீங்கள் வந்து பூஜை செஞ்சீங்க, மெய்யே உன்னன் பொன் எடிகள் கண்ணின்று வீட்டு அது வந்து தடுமாறுனீங்க. எனக்கு வந்து இயல்பாகவே நான் எல்லா அடியார் சிவன் அடியார்கள்ட்டையும் பாடுறதுனால எனக்கும் அப்படியே தொடர்ந்து வந்துட்டு அதனால நானும் வந்து சொல்ல ஆரம்பிச்சிட்டேன் அப்படின்னு இவன் வந்து சொல்லிடுறான். உடனே அந்த செட்டியார் வந்து சொல்கிறாரு, நம்ம இவ்வளோ ஒரு நல்ல பையனாக இருக்கான், அவங்க அண்ணன் செய்கிறதெல்லாம் பிடிக்கல அப்படின்னா அவங்களை எப்படியாவது திருத்தணும்னு பார்க்குறான் அப்படின்னு ரொம்ப மகிழ்ச்சியாகிடுறாரு. உடனே இந்த ரெண்டு அவங்க சங்கிலி மங்கிலி கிட்ட ஒரு 10, இனிமேல் திருடாதீங்க, நான் உங்கள்கிட்ட ஒரு 10 லட்சம் கொடுக்குறேன், அதை அந்த 10 லட்சம் பணம் வச்சு ஏதாவது ஒரு நல்ல வியாபாரம் வந்து தொடங்கி அதில் வர வருமானத்தில் நீங்கள் சாப்பிடுங்க, இந்த மாதிரி திருடாதீங்க அப்படின்னு அவன் வந்து இந்த செட்டியார் வந்து சொல்கிறாரு. உடனே இவங்க ரெண்டு பேரும் என்ன பண்ணிடுறாங்க, சரி காலில் விழுந்து அந்த பணத்தை வாங்கிக்கிறாங்க. அப்போ தான் வந்து ஒரு இந்த செட்டியார் வந்து கேட்குறாரு, உன்னோட உங்கள் தம்பி குமரன் ரொம்ப ரொம்ப உண்மையே சொல்கிறான், தேவாரம் திருவாசகம் எல்லாமே சொல்கிறான், எனக்கு வந்து ரொம்ப வருஷமாக குழந்தை இல்லை, நான் காசி ராமேஸ்வரம்லாம் போய் வேணுனாலும் எனக்கு இன்னும் குழந்தையே பிறக்கலை, எனக்கு நீங்கள் ரெண்டு பேரும் உங்களோட தம்பியை வந்து எனக்கு கொடுக்கணும் அப்படின்னு கேட்குறாங்க. உடனே இவன் வந்து இந்த சங்கிலி மங்கிலி ரொம்ப மகிழ்ச்சியாகி நம்ம தம்பி வந்து 1000 கோடி சொத்துக்கு வந்து அதிபராக போகிறான் அப்படின்னு சரி சம்மதிக்கிறோம் அப்படின்னு சொல்லிடுறாங்க. ஒரு நல்ல நல்ல நாளை பார்த்து அவங்க பையனை வந்து ஏற்றுக்கிற மாதிரி, அதாவது இந்த செட்டியார் சொல்கிறாரு, பட்டினத்தாருக்கு மருதவாணன் கிடச்ச மாதிரி தான் நம்மளுக்கும் இந்த குமரன் கிடச்சிருக்காங்க அப்படின்னு ரொம்ப மகிழ்ச்சியாக வந்து அவனை பையனாக ஏற்றுக்கிறாரு. உடனே ஒரு நல்ல நாள் பார்த்து பையனாக இதுக்கு ஹோமம்லாம் பண்ணி அவனை வந்து பையனாக ஏற்றுக்கிறாங்க. இந்த கதையிலேருந்து நம்ம என்ன நீதி தெரியுதுன்னா, எப்பொழுதுமே யார் இருந்தாலும் திருநீறு, ருத்ராட்சம், அப்புறம் ஐந்தெழுத்து ஓதி சிவாலயங்களுக்கு போய் தொண்டுகள் செஞ்சாலும் எந்த நேரத்தில் வேணாலும் சாமி உதவுவார். இதேமாரி தான் குமரன் வந்து ஒரு திருடன் வீட்டில் போய் பிறந்தான். ஆனால் அவர் 100 கோடி சொத்துக்கே 1000 கோடி சொத்துக்கே அவரை வந்து அதிபர் ஆக்கிட்டார் நம்ம சாமி. இதில் வந்து இரண்டு பாடல்களை வந்து நான் சொல்கிறேன். பொன்னும் மெய்ப்பொருளும் தருவானை, போகமும் திருவும் புணர்ப்பானை. போகமும் திருவும் புணர்ப்பானைனா இன்பங்களும் போகம்னா வந்து இன்பங்களும் தருவாங்க. அப்புறம் திருனா அளவற்ற செல்வங்களையும் வந்து நம்ம சாமி வந்து தருவார். பின்ன என் பிழையை பொறுப்பானை, பிழையெல்லாம் தவிர பணிப்பானை, இன்ன தன்மையென்று அறிவொன்னா எம்மானை, எலிவந்த பிரானை, அன்னம் வைகும் வயல் பழனத்து அணி ஆரூரானை மறக்கலுமாமே அப்படின்னு சுந்தரமூர்த்தி சுவாமிகள் வந்து பாடியிருக்காங்க. அடுத்தது திருஞான சம்பந்தர் சுவாமிகள் வந்து என்ன பாடியிருக்காங்கன்னா, எங்கேனும் யாதாகி பிறந்திடினும் தன் அடியார்க்கு இங்கே என்று அருள் புரியும் எம்பெருமான் எருதேறி கொங்கு ஏயும் மலர் சோலை குளிர் பிரம்மபுரத்து உறையும் சங்கே ஒத்து ஒளிர் மேனி சங்கரன் தன் தன்மைகளே அப்படின்னு பாடியிருக்காரு. இதிலிருந்து விடைபெறுகிறேன். கோமல் வி மித்ர ரூபிணியாகி நான் இதிலிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.